பதம் தந்து அருள்வாய் படிவிநாயகா, பற்றினேன் உன் பாதம் தனையே படிவிநாயகா. பதியே கணபதியே மகா கணபதியே, உலகில் வஞ்சமும் பஞ்சமும் இல்லாது அருள் புரிவாய் படிவிநாயகா. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளாலே, எல்லாம் வல்ல ஈசனின் அருளாலே, திருப்போரூர் கந்தசுவாமி திருத்தலத்திலே முருகனின் அருளை பெற வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் பீமநாதனின் அன்பு வணக்கங்கள். ஒவ்வொரு முக்கியமான நிகழ்ச்சிகளிலும், ஒரு கிருத்திகை தினத்திலும் அல்லது ஒரு பிரதோஷ காலத்திலும் இந்த இடத்துல இது மாதிரி சொற்பொழிவு நடப்பது ஒரு இயல்பான விஷயம். நேற்றைய தினம்தான் ஆடி கிருத்திகை. நான் நேற்றுக்கு தான் வந்திருக்கணும். வேறு நிகழ்ச்சிகள்லாம் எந்த காரணத்தினால நேற்றைய நிகழ்ச்சி இன்றைக்கி தள்ளி வச்சு நடந்துட்டுருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. நான் முன்பு சொன்னது போலவே பல கிருத்திகைகளாக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான கருத்துக்களை இந்த இடத்துல சிந்திச்சுட்டு வந்துட்டுருக்கோம். நான் உபன்யாசத்தை துவங்கும் பொழுது எப்பொழுதும் ஒரே ஒரு வசனத்தோடு துவங்குவேன். பேசும் பொழுது தலைப்புடன் பேச வேண்டும், வாழும் பொழுது நோக்கத்துடன் வாழ வேண்டும். இப்போ யார்கிட்ட போய் கேட்டாக்க, வாழும் பொழுது பணத்தோடு வாழணும் சுவாமி, நீங்கள் என்ன நோக்கங்கிறீங்களே. அப்போது வாழறதுக்கு நோக்கம் அவசியம் அப்படின்னா பேசுறதுக்கு தலைப்பு அவசியம். நான் தலைப்பை என்னன்னு சொல்லாமல் உள்ளே போயிட்டேன்னா நீங்கள் பாட்டு பிரசாதம் சாப்பிட்டு எழுந்து போயிடுவேன். எந்த தலைப்பில் பேச போகிறோம் அப்படின்னா, மும்மையும் உலகும் அப்படிங்கிற தலைப்பில் பேச போகிறோம். யாரும் பயப்பட வேண்டாம். சங்க இலக்கியத்தில் உள்ள பூந்து உடனே இங்கே உரை சொல்லி உங்கள்கிட்ட கேள்வி கேட்டு அப்படிலாம் கஷ்டப்படுத்த போகிறதில்ல. நம்ம நல்ல கருத்துக்களை சிந்திக்க போகிறோம், அவ்வளவுதான். எளிய முறையில் சிந்திக்க போகிறோம். அப்போ தலைப்பு மும்மையும் உலகம்னு சொன்னேன். இந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் உங்களுக்கு நன்னாவே அர்த்தம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. மும்மைனா ஏதோ மூன்று விஷயங்களை குறிக்கிறது, உலகு அப்படின்னா உலகம் நமக்கு நல்லா புரியுறது. அப்போ இந்த உலகம் இதை போய் எதுக்காக நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, மறுபடியும் உலகத்தை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். உலகம் மட்டும் இல்லை, எதை எடுத்தாலும் இரண்டாக பிரிக்க முடியும், வேற ஒன்றும் இல்லை. அப்போ உலகு அப்படின்னா அக உலகு புற உலகு அப்படின்னு நம்ம ரெண்டாக அழகாக பிரிச்சிடலாம். அக உலகு புற உலகு.
அப்போ நான் மும்மையும் உலகம்னு சொன்னேன் இல்லையா? அப்போது அந்த மும்மை என்பது அக உலகத்திற்கும் உண்டு, புற உலகத்திற்கும் உண்டு. இப்போது புற உலகத்திற்கு தேவையான மிக முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய யார்கிட்ட கேட்டாலும் சொல்லிடுவா. மிக முக்கியமான விஷயம் என்ன? உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம். இது யாருக்கா நமக்கெல்லாம் தெரியாமல் யாருக்கா இருக்கோமா? இங்கே நன்னா எல்லாருக்கும் நன்னா தெரியும். அது இருக்க சொந்த இடமாங்கிறது சொல்லலை பழமொழியில், இருக்க இடம் தான் சொல்லியிருக்கு. அதனால் உடனே யாரும் சொந்த வீட்டில் இல்லாதவா என்னப்பா இருக்க இடங்கிறேன்னு யாரும் யோசிக்க வேண்டாம். அப்போ இது மூன்று. இப்போ நவீன காலங்கிறதுனால இன்னும் ரெண்டு சேர்த்துக்கிறா கூட. என்னது அது? நோய்க்கு மருந்து, வாழ்வதற்கு செல்ஃபோன் அஞ்சாவது. ஏன்னா இப்போ நம்மளால் இதை முன்னாடி இருக்கக்கூடிய மூணும் கூட இல்லாமல் இருந்துடலாம் போல் இருக்கு, செல்ஃபோன் இல்லாமல் இருக்க முடியாது. எடுத்துக்காட்டுக்கு இப்போ நான் பேசுகிற பேச்சே உங்களுக்கு பிடிக்கலன்னு வைங்களேன், வேறு என்ன பண்ண முடியும்? ஜோபிலேருந்து செல்ஃபோன் எடுத்தால் நீங்கள் பார்த்தாகணும். அப்போ இந்த பேச்சிலேருந்து தப்பிக்கிறதுக்கே உங்களுக்கு என்ன வேணும்? செல்ஃபோன் போகணும். அதனால் செல்ஃபோன் இல்லாமல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இப்போ தலைப்புக்கு அதெல்லாம் நம்ம கொண்டு வரல. எப்பொழுதும் போல் உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இந்த மூன்றும் தான் புற உலகிற்கு அவசியமான விஷயம். ஆனால் இப்போது நம்ம அப்படியே வாழ்ந்துன்னு இருக்கோம், அப்படி வாழற மாதிரி தெரியல. ஏன்னா என் நண்பர்கிட்ட ஒருத்தர்கிட்ட போய் கேட்டேன், ஏன்பா முக்கியமான விஷயம் இது மூணுங்கிறாளே, இது மட்டும் போருமா அப்படின்னா அவர் சொல்கிறார், உண்ண கடன், உடுத்த கடன், இருக்க கடன். என்னால் இது மூணும் கூட இல்லாமல் இருந்துடலாம்ப்பா, என்னால் கடன் வாங்காமல் இருக்க முடியாதுப்பா. ஏன்னா மக்கள் அனைவருமே எதில் கஷ்டப்பட்டு இருக்கோம்? கடத்தை வாங்கிட்டு கடத்தை வாங்கிட்டு கடத்தை வாங்கிட்டு நோக்கத்தை விட்டுட்டு கஷ்டப்பட்டு இருக்கோம் இல்லையா? முருகப்பெருமான்ட்ட கூட வந்து இப்போ என்ன அழகாக வேண்டலாம்ப்பா, உலகமே சுபீட்சமாக இருக்கணும்ப்பா அப்படின்னு வேண்டுனா பரவாயில்ல. இங்கே வந்து நம்ம என்ன வேண்டிட்டு இருக்கோம்? பா கடன் தொல்லையில் மாட்டின்னு இருக்கேன்ப்பா, சீக்கிரமாக கடன்லேருந்து என்னை காப்பாற்றி விடு. அவர்னா கடன்லேருந்து காப்பாற்றி பெயிலில் எடுத்து விடுற ஆள் அவர். நம்ம கடன்லாம் வாங்கி வச்சு அவர்கிட்ட போய் கேட்டால் அவர் எடுத்து விடுவாரா? அப்போ மும்மையும் உலகம்னு சொல்லும் பொழுது இந்த மூன்று விஷயங்கள் புற உலகிற்கு அவசியம்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டு இருக்கோம். ஆனால் நம்ம எதை குறித்து சிந்திக்க வேண்டும்? ஏன்னா புற உலகில் இதை செய்வது என்பது கொஞ்சம் கடினமான விஷயம். ஆனால் உள்ளுக்குள்ள அக உலகில் செய்யறது ரொம்ப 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 சுலபம். அப்போது அக உலகிற்கு தேவையான மூணு விஷயம் என்ன? முயற்சி, பழக்கம், ஒழுக்கம். இது ஒரு அணி. மொத்தம் மூணு அணியாக பார்க்க போகிறோம். இது முதல் அணி என்ன? முயற்சி, பழக்கம், ஒழுக்கம். இது முதல் அணி. இரண்டாவது அணி இருக்கு, எண்ணம், வாக்கு, செயல். அது இரண்டாவது அணி. இது அக உலகிற்கு தேவையான மூன்று விஷயங்கள் இரண்டாவது அணியாக பார்க்க போகிறோம். மூன்றாவது அணி என்னன்னு நான் சொல்ல மாட்டேன், அது ஒரு புராணம் இருக்குது. அந்த புராணத்தில் பூந்து வெளில வரும்பொழுது அந்த மூன்றாவது அணி என்னன்னு தெரிஞ்சுப்பேன். முடிவுரையில் கடைசியாக நம்ம அந்த படத்துலலாம் வர மாதிரி எடுத்த உடனே கடைசியை காமிச்சிடுவோம் இல்லையா? இதெல்லாம் விட மிக மிக முக்கியமான ஒரு மூன்று விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம நிறைவில் பார்ப்போம். இதெல்லாம் முழுசாக நீங்கள் கேட்டேன்னா அந்த நிறைவில் அதை கேட்கும் பொழுது நமக்கு இந்த இடத்துல என்ன கிடைக்கும்? ஒரு மன அமைதி கிடைக்கும். சரி, இப்போ முதல்ல ரொம்ப இடத்த உடனே ரொம்ப இறுக்கமாக பேசணும்னு வைங்களேன், இங்கே சாப்பிட்டுன்னு ஓடி போயிடுவோம் எழுந்து. அதனால் ஒரு சின்ன ஒரு தாத்பரியத்தில் ஆரம்பிப்போம். நான் முதல்ல என்ன அணி சொன்னேன்? பழக்கம், முயற்சி, பழக்கம், ஒழுக்கம் அப்படி சொன்னேன் இல்லையா? எடுத்துக்காட்டுக்கு நம்ம எல்லாரும் ஒரு பயிற்சி எடுக்கணும்னு ஆசைப்படுறோன்னு வைங்க. என்னது? காத்தால 5 மணிக்கு எழுந்துக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ இருக்கக்கூடிய நிறைய ஒரு 30 வயசு கம்மியாக இருக்கிறவ எல்லாருக்குமே சூரியன் எப்போ விடியறது? ஒரு 9, 9:30க்கு தான் விடியறது சூரியனே, அதுக்கு முன்னாடி வர்றதில்லை. அப்போ காத்தால எழுந்துக்கிறது எப்படி எவ்வளோ கஷ்டமாக இருக்கு இல்லையா? அப்போ அவர் என்ன முடிவு பண்ணுறார்? நான் காத்தால 5 மணிக்கு எழுந்துக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாருன்னு வைங்க. முதல்ல என்ன பண்ணணும்? 5 மணிக்கு எழுந்துக்கணும்னா பயிற்சி எடுக்கணும். காத்தால அலாரம் வச்சிருவார். தூங்கி எழுந்துருக்காருன்னு வைங்க, அவர் முகம் நன்னா இருக்குமா? என்னடா நேற்று வரைக்கும் நன்னா தூங்கணுமே, இன்னைக்கு தூக்கமே போடலையே அப்படின்னு முகம் எப்படி இருக்கும்? முகம் சுழிச்சு இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும். அவர் ஒரு 7 நாளைக்கு முயற்சி பண்ணுறாருன்னு வைங்க. ஒரு 7 நாள் முயற்சி பண்ணால் 8வது நாள் அது பழக்கத்துக்கு உள்ளே போயிடுவார். சின்னதாக முதல் முயற்சி போனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். தினமே மூஞ்சி சுழிச்சு சுழிச்சு தான் இருக்கும், என்னடா இது அப்படி தான் இருக்கும். அந்த 7வது நாள் முடிஞ்சு 8வது நாள் உள்ளே போகும்போது பழக்கத்துக்கு உள்ளே போயிடுவார். அப்போ தினம் காத்தால ஒரு 5 மணிக்கு எழுந்திருக்கும் பொழுது அவர் மனசில் ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கும். அப்பாடா, நம்ம முயற்சி பண்ணி ஆரம்பித்தோம், இப்போது கஷ்டப்படாமல் நம்ம என்ன பண்ணுறோம், எழுந்துக்க ஆரம்பிச்சிட்டோன்னு சின்னதாக மன அமைதி கிடைக்கும். அந்த காத்தால 5 மணிக்கு எழுந்திருக்கும் போது. இந்த பழக்கம் எத்தனை நாளைக்கு நீடிக்கணும்? ஒரு மண்டலம் 48 நாளைக்கு நம்ம இதே மாதிரி எழுந்துட்டோன்னு வைங்கோ, அது என்னவா மாறிவிடும்? நமக்கு பழக்கமாக மாறிவிடும். முன்னாடி முயற்சி பண்ணுறோம், அப்போ என்ன இருக்குது? முகம் சுழிச்சிருக்கு. ரெண்டாவது 48 நாளைக்கு பழக்கம் பண்ணுறோம், பழக்கம் பண்ணோன்னே சின்னதாக மனசில் ஒரு ஆனந்தம் இருக்குது. இப்போ 49வது நாள் காத்தால் 5 மணிக்கு எழுந்துட்டோன்னு வைங்கோ, அதை பற்றின சிந்தனை எதுவுமே இருக்காது, நம்ம பாட்டுக்கு போயிடுவோம் வேலையை பார்த்துட்டு. ஆனால் அந்த 49வது நாள் நம்ம எழுந்துக்கலன்னு வைங்க, காத்தால 5 மணிக்கு பதிலாக 5:30க்கு எழுந்துட்டோன்னு வைங்களேன், அந்த பழக்கத்தின் காரணமாக அந்த ஒழுக்கத்துக்கு உள்ளே போகிறா இல்லையா, அப்போ மனசு வந்து நடுங்கும். என்னடா நம்ம காத்தால எழுந்துக்காம விட்டோமே. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்துண்டா கஷ்டமாக இருக்கும், அந்த ஒழுக்கத்துக்கு உள்ளே போகும் பொழுது எழுந்து காட்டி கஷ்டமாக இருக்கும், மனசு நடுங்கும்.
என்ன சாமி இதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியுமே, எங்களுக்கு நீங்கள் என்ன புதுசாக சொல்கிறீங்களே அப்படின்னா, இந்த பயிற்சி பழக்கம் ஒழுக்கம் சொன்னோம்ல, இது நல்ல பழக்கத்துக்கும் பொருந்தும், தீய பழக்கத்திற்கும் பொருந்தும். இப்போ அந்த தீய பழக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேனே. ஒருத்தர் சாராயம் குடிக்கணும்னு ஆசைப்படுறாருன்னு வைங்க, தீய ஒழுக்கம். தமிழ்நாட்டில் இருந்து தைரியமாக பேசலாம், ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. அப்போ ஒருத்தர் சாராயம் குடிக்கணும்னு ஆசைப்படுறார். உடனே போன உடனே எடுத்து குடிச்சு பார்க்குறாரு. அவர் முகம் எப்படி இருக்கும்? முகம் சுழிக்கும். சுழிஞ்சு என்னடா நன்னாவே இல்லையே அப்படின்னு முதல் 7 நாளைக்கு அவர் குடிச்சு பார்க்கும்போது எப்படி இருக்கும்? முகம் சுழிச்சு சுழிச்சு நன்னாவே இருக்காது. அவர் அந்த பழக்கத்துக்குள்ளே போகும்போது அப்போ குடிக்க ஆரம்பிச்சாருன்னு வைங்கோ, ரொம்ப மன நிம்மதியாக இருக்கும். ஏய் நல்லா இருக்குடா, அப்படியே பறக்கிறேன்டா, எனக்கு ஆன்மீகம் தேவையில்லை, இறைவன் தேவையில்லை, குரு தேவையில்லை, சம்பாத்தியம் தேவையில்லை, எனக்கு எதுவுமே தேவையில்லை, ஒரே ஒரு கிளாஸ் சாராயம் இருந்தால் நான் என்ன பண்ணுறேன், பறக்கிறேன். இவெல்லாம் தெரியாமல் கஷ்டப்படுறாளே அப்படியே அந்த பழக்கத்தில் இருக்கும்பொழுது அவருக்கு என்ன தோணுமா? ஆனந்தம் இருக்குமா. 49வது நாள் அந்த கெட்ட ஒழுக்கத்திற்கு, அதான் அடிமைன்னு சொல்கிறோம், கெட்ட ஒழுக்கத்திற்கு உள்ளே போகும் பொழுது அவர் பாட்டு குடிச்சிட்டு போயிட்டே இருந்தாருன்னு வைங்க, அதை பற்றின சிந்தனை இருக்காது. எந்த வினாடி அவரால் 49வது நாள் குடிக்க முடியலன்னு வைங்கோ, அவருடைய உடம்பு நடுங்கும். நம்ம நான் நேரடியாக பார்த்துருப்போம், எவ்வளோ குடிகாரர்களுக்கு என்ன இருக்கும், கை காலெல்லாம் அத்தனை மணிக்கு சாயந்தரம் 5 மணிக்கு குடிக்கலைன்னா உடம்பு நடுங்கும். அப்போ இந்த மும்மையும் உலகம்னு நம்ம சொல்லும் பொழுது இந்த அகத்திற்கு வெறும் பயிற்சி பழக்கம் ஒழுக்கம் மட்டும் போராது. அது நல்ல பயிற்சியா, நல்ல பழக்கமா, நல்ல ஒழுக்கமான்னு நமக்கு ஒரு குரு எடுத்து சொல்லணும். அப்போ குருவை நோக்கிய பயணம் நமக்கு கட்டாயம் இருக்கணும். நமக்கெல்லாம் எதை நோக்கிய பயணம் இருக்குது? எந்த பேங்குக்கு போய் எப்படி கடன் வாங்கலாம், அல்லது எவர்கிட்ட போய் தண்டல்கிட்ட போய் காசு வாங்கி தினம் 100 ரூபா கொடுக்கலாம், இல்லை எங்கே போலியா லாட்ரி சீக்கிரம் நடத்துகிறா அங்கே போய் வாங்கி நான் திடீர்னு அதிர்ஷ்டசாலியாகி பணத்தை சம்பாதிச்சிட மாட்டேனா, இதை நோக்கியே ஓடின்னு இருந்தோம்னா கடைசி வரைக்கும் குருவை தேடுவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா? இது எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டாலே குரு நம்ம நோக்கி வந்துடுவார், நம்ம தேடி போக வேண்டாம். அப்போ நான் சொன்ன மாதிரி முதல் 3 விஷயங்கள் பார்ப்போம்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து முதல் இந்த பயிற்சி பழக்கம் ஒழுக்கம், இதை பற்றின சின்ன கருத்து பார்த்தோம். இரண்டாவது எண்ணம் வாக்கு செயல்.